ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான். இது ஒரு நிமிஷம் லைட் கம்மி பண்ணுறோம். ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த பேக் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்பயுமே சாதா பேக் தைச்சு தான் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து இந்த மாடல் பாருங்கள். இது வந்து நான் வாங்குற இடத்துல கிடையாதுங்க. இது நான் வாங்குற இடத்துல கிடையாது. இங்கே பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து அவங்க அவங்களால தைக்க முடியல. ஏன்னா இங்கே வந்து க ரெண்டு நாளாக மழைங்க, சரியான மழை வேலூரில். சாயங்காலம் ஆனால் மழை வந்தது. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நைட்டு மதியம் வரையுமே கரண்ட்டு கிடையாது. அதனால் வந்து இந்த பேக் வந்து அவளால் தைக்க முடியல அப்படின்ட்டு என்கிட்ட கொடுத்து இரநூறு பேக் தைக்க சொன்னாங்க. அது வந்து சரி தைச்சி காலையில் ஒரு நூறு பேக் தைச்சி கொடுத்தேன். என் பேக்கும் வந்து ஆயிரத்தி நூறு பேக் நான் இறக்கிட்டேன். இறக்கிட்டு இப்போ வந்து இது வந்து காலையில் ஒரு நூறு பேக் தைச்சி கொடுத்துக்கிறேன். இது ஒரு இரநூறு நாளைக்கு மதியம் வேணுமா எனக்கு. நாளைக்கு சாயங்காலம் தான் எனக்கு வந்து கொடுக்குற இடத்துல பேக் கொடுப்பாங்க. சரி, என்னால் முடிஞ்சது அவ ஒரு ஹெல்ப்புன்னு கேட்கும்போது செய்யலாமே அப்படின்றதுனால தான் இது வந்து நான் வாங்கி தைக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாடல் நான் இதுக்கு முன்னாடி தைச்சதே கிடையாது. எப்பயுமே பார்டர் பேக் வந்து நாங்கள் இப்படி, அதாவது வேறு மெத்தடில் தப்ப இப்போ பாருங்கள், இந்த சைடும் இந்த சைடும் புடி ஏற்றிட்டு இப்படி க மடிச்சிக்கணுமா, இப்படி மடித்து இந்த சைடு கட் பண்ணிக்கணும். பார்டர் வைக்க போகிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நான் எப்பயுமே வாங்குற இடத்துல என்ன பண்ணுவேன்னா அரை இன்ச் தான் மடிப்பேன். ஆனால் இவங்க பாருங்கள் ஒரு இன்ச்சுக்கு மேலே மடிக்க வைக்கிறாங்க. எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது கேட்டாங்க. இங்கே பாருங்க, இது இப்படி தைச்சிட்டேனா இங்கே ஒன் சைடு புரி எடுத்து இங்கே பாருங்கள், அப்படியே இப்படி வச்சுக்கோ. நான் இப்படி மடிச்சுக்கோ, அதே ஒரு இன்ச்சு மடிச்சுட்டு இப்படி மடிச்சுட்டு இங்கே பாருங்க, இது ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம கட் பண்ணும்போது என்ன பண்ணலாம், இப்படி ஒரு கட்டு இங்கே ஒரு கட்டு போட்டாக்கா முடிஞ்சிடுச்சு. ஒரே ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் புடி ஏற்றுறாங்க பாருங்க. எல்லா பேக்குமே இப்படி தான் இருக்கும். நான் கிட்டத்தட்ட பாருங்க நிறைய இஷ்டம். நான் புடியுமே இது பாருங்க, இது வந்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. அஞ்சு எப்பயுமே நாலாக மடிப்பேன், இது வந்து அஞ்சா கட் பண்ண சொன்னாங்க. இதுவுமே டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா நம்ம வாங்குற இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் வராது. அவர் இன்னைக்கு பேக் இல்லைன்னு சொன்னதுனால சரி இவங்களும் ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கேட்கல, சரி முடிச்சு கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கும் வீடியோ எப்படி புதுசாக பேகுன்றது ஒரே மெத்தடில் கிடையாதுங்க, நிறைய மாடல் வரும். அதுவும் உங்ககிட்டே ஷேர் பண்ணிக்கலாம். இப்படியும் இருக்குது பேகுங்க அப்படின்ட்டு நேற்று ஒரு மாடல் காமிச்சிருப்பேன். போனது வந்து போட்டா போட்டே அந்த வீடியோ போட்டே நேற்று. ஆமாம், அடுத்த வீடியோ வரும் பாருங்க. அதில் வந்து ஒரு மாடல் காமிச்சிருப்பேன், இது ஒரு மாடல். இந்த பேக்லேயே வந்து இத்தனை மாடல் இருக்குது. இங்கே பாருங்க, அதே ரஃப் ஜெட்டு வரணும் கிட்ட காமியா. இங்கே பாருங்க, இந்த ஜெட்டு பாருங்க.
தெரில அந்த அளவுக்கு,
வீடியோ தெரியல,
அந்த அளவுக்கு கிளியரா இல்லை.
அந்த ஜெட்டு மாதிரி போடணுங்க. இப்போ வந்து பேலன்ஸ் பண்ணணும் அது. அப்போ தான் வந்து அது மேலும் கீழும் குடி ஸ்டெப்பாக நிற்கும். அதனால தான் அதை பாருங்க. இது உங்களுக்கு ஒரு மாடல் தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேக். எனக்குமே இது ஃபஸ்ட்டு தான் நான் தைக்கிறது, ஃபஸ்ட் டைமுங்க. எப்படி ஃபஸ்ட் டைம் சொல்லிட்டு நான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்பி கேட்பீங்க ஒரு சிலர். சாம்பிள் பேக் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க பாருங்க. இது வந்து அவங்க தைச்ச பேகு. அவங்க தைச்ச பேக் வந்து எனக்கு சாம்பிள். நான் இதில் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து தைக்கிறதுக்கு அவசரம். இங்கே பாருங்க, நானுமே கம்மியாக தான் மடிச்சுன்னு இருக்கேன். இங்கே பாருங்க, இது எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்க. நான் பாருங்க, அப்போ கூட என்னால் கை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா நம்ம தைக்கிற இடத்துல வந்து கரெக்டாக தைக்கணும்ல. அதனால எப்படி இது தையெல்லாம் கூட ஆடி ஆடி வரும். ஆனால் எந்தில் வந்து அந்த மாதிரி வராது. நான் தைக்கிறது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பார்க்கும்போதே அது வந்து பேக்கு கரெக்டாக இருக்கணும். என் என்னை பொறுத்த வரையும் அவ்வளோதான். இவங்க வந்து அர்ஜென்ட்டில் என்னோட சீனியருங்க, ஆனால் அர்ஜென்ட்டில் தைப்பாங்க. அதனால் என்னோட ஃபாஸ்ட்டாக அடிப்பாள். அதுக்கு இந்த மாதிரி அது ஆடினா கூட கண்டுக்க மாட்டேன், அடி அடி நச்சு தள்ளிடுவாங்க. இந்த சாம்பிள் பேக்கை பார்த்து தான் இப்போ நான் இப்போ தச்சுன்னு இருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் தைக்கிறதுமே. இரநூறு பேக் தான், நிறையலாம் இல்லை, இரநூறு பேக் தான். சரி, நான் சும்மா தானே இருக்கிறேன், வீட்டில் இருக்கிறதுக்கு எதனா வந்து தைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த லைட் போடல, வீடியோ கிளியர். இந்த பேக் வந்து நாளைக்கு நான் வந்து சீக்கிரம் கொடுத்துருந்தேங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அடிச்சு இப்போ நைட்டு தான் நான் கட் பண்ணி வச்சுக்கணும். நாளைக்கா வந்து ஃபினிஷிங் மட்டும் தான் எடுப்பேன். அதுவும் உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி எடுக்கிறேன்றது. ஏன்னா நிறைய பேர் பேக் ஒரே மெத்தட்லேயே போடுறேன் அப்படின்னு கூட நினச்சிட்டு இருக்கீங்க. மஞ்சா பேக் மட்டுமே ஆர்டர் இல்லைன்னா மஞ்சா பேக் மட்டும் தான் வரும். ஆர்டர் நிறைய வந்துச்சுன்னா இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான பேக் வரும். எங்களுக்குலாம் இன்னும் நான் வாங்குற இடத்துல அந்த அண்ணாலாம் வந்து விஐடி பேக்லாம் இந்த மாடலில் தான் வரும். அது கூட உங்களுக்கு காமிக்க முடியும். செம்ம டிஃப்ரெண்ட்டான பேக் அது எப்படி வரும். இப்போ எப்படி காலேஜுக்குலாம் யூஸ் ஆகும்ல, கண்டிப்பாக வரும். நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். என்கிட்ட கொடுத்தாங்கன்னா காமிக்கிறேன். பாருங்க, நீங்கள் யாருக்குன்னா எதனா டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, சொல்கிறேன் நான். இதில் எதனா டவுட் இருந்தால். நிறைய பேர் என்னன்னா கூடலூர்லாம் கே அந்த ஊர் கூட எனக்கு நிஜமாலுமே எங்கே இருக்குதுன்னு தெரியலிங்க. எனக்கு அங்கே கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நிஜமாலுமே எனக்கு தெரியலைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஊர் பேர் கூட நான் நான் வந்து வேலூர் இல்லைன்னா எங்கள் அம்மா வீடு, இதை தாண்டி நான் எங்கேயுமே போனது கிடையாதுங்க.
இது லென்த்து ரொம்பங்க பேலன்ஸ் பண்ணி தைக்கிறதுக்குள்ள பெரிய பாடம் இல்லை. இதே சின்ன பேக்காக இருந்தால் நேற்றுக்கு முடிச்சுட்டு இந்த இரநூறு பேக் நான் லென்த்து ரொம்ப முடியல. இதை வந்து சம் நம்ம இதை இது பண்ணி இதை பாருங்க, இவ்வளோ லென்த்துக்கு தான் இதை வளைச்சி எடுத்துன்னு போக வேண்டியதாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கஷ்டம். இதை பாருங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸு, நிறைய இந்த மாதிரி கஷ்டமான பேக்கும் வரும். இதோட பயங்கரமான கஷ்டம், கட்டை பேக்லாம் பயங்கரமாக இருந்துங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸ்கேல் வச்சுன்னு புள்ளி வைப்போம், அது பிரச்சனை தான். இந்த வீடியோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சொல்லுங்கள், அதே மாதிரியே எப்படி இருந்துச்சு வீடியோன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஏன்னா இது ஒரு புது மாடல் பேக் உங்களுக்கு நான் வந்து இதையும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு அவசியம் தான் இது மெயினாக எடுத்தேன். பாருங்க எவ் எவ்வளோ இது பாருங்க, கட் பண்ணிட்டேன்னா இந்த இந்த மாதிரி மெத்தட் புதுசு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் நிறைய வந்துச்சுன்னா கண்டிப்பாக காமிக்கிறேன். என்னென்ன மெத்தடில் நான் பேக் தைக்கிறோம், எப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். எதனா ஒரு கொஸ்டின் உங்களுக்கு எதனா டவுட்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் இல்லை பொறுமையாக தைக்க சொன்னீங்கனாலும் தைச்சி நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது சேனல் வரீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Bye friends.